Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா இதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இல்லைப்பா நான் நிரூபித்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நிரூபிக்கிறதுக்காக வந்து பூ மிதிக்கலான் இருக்காங்க ஜானகி அம்மா. அப்பான்னு பார்த்து வந்து ரஞ்சித் வந்து கேட்குறாங்க வேதநாயகி கிட்ட, அம்மா நீ என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிச்சோன்னே அப்பான்னு பார்த்து துர்கா வந்து நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு நடக்கிற விஷயம்லாம் வந்து முன்கூட்டியே தெரியுது, வேலனால தான் பிரச்சனைன்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அந்த பொருளை வந்து அவங்க கிட்டேருந்து வாங்குறாங்க நம்ம வேலன். அந்த கனவை அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. ரத்னவேல் அங்கே பாட்டமாக இருக்காப்புல, இங்கே வேலன் வந்து கையில் வந்து வச்சிருக்காப்புல, அப்படின்னா வேலன் தான் வந்து பிரச்சனைக்குரியவனா, நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம துர்கா. உடனே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை துர்காவுக்கு. முதல்ல யார்கிட்டயாவது வந்து வேலனை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக போகிறாங்க. பார்த்தா இவங்க நல்ல நேரமாக கெட்ட நேரமான்னு தெரியல, நம்ம வேத நாய்கிட்ட வந்து வேலனை பற்றி விசாரிக்கிறாங்க. ஏங்க வேலனை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு கனவுக்கு வந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னடா நம்ம திட்டம் போட்ட விஷயம் எல்லாம் இவளுக்கு கனவாக வந்திருக்கு, அப்போ நான் வேலனை வந்து கார்னர் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க வேலன் வந்து சொத்துக்காக தான் வந்து வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான். இப்போ எல்லா சொத்தும் வந்து வள்ளி வந்து பேரில் வந்து மாறிடுச்சு. இப்போ இதுக்கு தடையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா ரத்னவேல் தான். அதனால தாங்க அவன் இப்படியெல்லாம் பண்ணுவான், அவன் இது மாதிரிலாம் பண்ணக்கூடியவன் தான் அப்படின்னு சொல்லி வேதநாயகி பேசும்போது, டேய் நீ சொல்லுடா, நீ எவ்வளோ அன்பா பாசமாக வந்து வச்சுக்கலான்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்த வள்ளியை ஆனால் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சொல்லுடாங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து நம்ம ரஞ்சித்தும் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேதநாயகி சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஜால்ரா வந்து போட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலன் வந்து தனியாக வர நேரம் பார்த்து அப்படியே அவங்கள வந்து தூக்கிடுறாங்க. துர்கா அவங்க சேர்ந்த டீம்லாம் அப்படியே வந்து சேரில் வந்து உட்கார வச்சு அப்படியே வந்து கட்டி போட்டுறாங்க. என்னங்க என்ன எதுக்குங்க கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, நீங்களாம் யாருங்கிற மாதிரி கேட்டோன்னே துர்கா வந்துடுறாங்க. மேடம் பாருங்கள் மேடம், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கட்டி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்னால தான் இந்த வீட்டில் மிகப்பெரிய குழப்பம் வந்து நடந்திருக்காமே, ரத்தனவேலுக்கு கூட இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது. என்ன மேடம் சொல்கிறீங்க, ரத்தனவேலுக்கு பிரச்சனை வரப்போதா? அதுவும் ஒன்னால தான் வரப்போகுதுன்னு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சுடா, அதனால தான்டா நான் உன்னை சும்மா விட போட்டேன். என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ யார் என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு தான் உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். மேடம் நல்லா தெளிவாக பாருங்கள் மேடம், அப்படி உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் முன்கூட்டி தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல நான் தான் வந்து ரத்தனவேலை காப்பாற்றுற மாதிரி இருக்கும். ஏன் மேடம் தப்பு தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வேலன் வந்து கேட்குறப்ப, உன்னை பற்றி எல்லாம் சொன்னாங்களா, நீ இது மாதிரி தான் பேசுவேன்னு. யாருடா சொன்னா? வேதநாயகி தான் மேடம். அவங்க தான் மேடம் வில்லியே. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, விடுங்க விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ விட்டணும்னு சொன்னால் நான் விடணுமா, என்னடா நினச்சிட்டு இருக்கேன் அவன் மனசுலன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிட்டு, உன்னெல்லாம் அவுத்து விட முடியாது, இவனை தயவு செஞ்சு யாரும் அவுத்து விட்றாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அப்படியே வேக வேகமாக துர்கா மாட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க. என்னடா அது இந்த பக்கம் அம்மா வேறு இது மாதிரி நடக்க போகிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து வெற்றிகரமாக வந்து ஏகப்பட்ட சதியெல்லாம் செஞ்சுருக்காங்க வேதநாயகி. இருப்பினும் வந்து நம்ம ஜானகி அம்மா சூப்பராக மாசாக வந்து அங்கே கடந்து வந்துட்டாங்க. என்னம்மா அது இங்கே கடந்து வந்துட்டாங்களேம்மா, இனிமேட்டு நம்ம போட்ட திட்டம்லாம் வந்து தவிடுபடி ஆகிடுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரஞ்சித் வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா வேதநாயகிட்ட, டேய் மொதல் திட்டம் ஃப்ளாப் ஆனால் என்னடா, அடுத்த திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தில் வந்து நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வில்லன்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா அம்மா சந்தோஷமாக தான் இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லுமானோன்னே அப்படியே வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் வந்து ஜானகி வந்து போதுமா அவங்களுக்கெல்லாம் நான் நிரூபித்து காட்டிட்டேன்னா இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் தப்பாலாம் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னோன்னே ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஜானகி ரொம்ப நல்லவங்கங்கிற மாதிரி பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து கடுப்பாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. இவளை வந்து பாராட்டுறாங்களேடா, இதை தாண்டா என்னால் கேட்க முடியாமல் போச்சே, இத்தனை நாளாக வந்து இந்த உண்மையை வந்து வெளியே மக்களுக்கு வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் வந்து தெரியும்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறப்ப வள்ளி வந்து வேலன் எங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடி தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வேலன் வந்து ஒரு ரூம்குள்ளே வந்து கட்டி போட்டிருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம வள்ளி. இதை வந்து துர்காட்டை வந்து பேசுகிறாங்க. துர்காட்டை வந்து கேட்குறாங்க, மேடம் என் புருஷனை வந்து அங்கே சில பேர் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க, நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து என் புருஷனை வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்குறாங்க. ஏமா தெரிஞ்சு தான் கட்டி போட்டிருக்கேன், கட்டி போட்டது வேறு யாருமே இல்லை, நான் சொன்னனால தான் எல்லாருமே கட்டி போட்டிருக்காங்க. என்ன மேடம் நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் செய்கிறீங்க? எனக்கு இது மாதிரிலாம் கனவு வந்துச்சு, அது எப்போதுமே வந்து நடக்கும், ஆனால் அது யாரும் நம்ப மாட்டீங்க. ரத்தனவேலுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வந்து வேலனால் தான் வருதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன மேடம் சொல்கிறீங்க, வேலனால் ரத்தனவேலுக்கு பிரச்சனையா? நீங்கள் யாருமே வந்து எங்கள் அப்பாவுக்கு பாதுகாப்பாக நிற்க வேணாம், என் புருஷன் மட்டும் இருந்தால் போதும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் யார்? ரத்தனவேலோட பொண்ணு, நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் யார்கிட்ட வந்து விசாரிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒரு அம்மாவும் பையனும் தான் சொன்னாங்க. ஏன் மேடம் அவங்களால தான் இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு வந்து வேலனை விடுங்க, என் புருஷனை விடுங்கன்னு சொல்லலை, என் அப்பாவை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக வந்து என் புருஷன் வந்து இங்கே வந்து தான் ஆகணும், தயவு செஞ்சு விடுங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து நானே வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வந்து ரூம் கதவை திறந்து விட்டு வேலன் வந்து மாதம் வந்து வேக வேகமாக ஓடி வராங்க அந்த இடத்துல. நம்ம துர்காவும் அவங்க பின்னாடியே வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரத்தனவேல் வந்து ஃபோனில் வந்து யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்கள அடிக்கலான்னு வரப்ப ரத்தனவேல் வந்து ரெண்டு மூணு வாட்டி வந்து குனிஞ்சிக்கிட்டே வந்து சூப்பராக வந்து தப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஐயா நான் வந்துட்டேயா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அந்த பொருளை வாங்கிக்கிட்டு டிஷும் டிஷும்னு வந்து செமையாக வந்து சண்டை போடுறாங்க. நம்ம வேலன் செம மாசாக அதிரடியாக எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். துர்காவும் வந்துட்டாங்க. துர்காவும் சேர்ந்து டிஷும் டிஷும் சண்டை போடுறாங்க. அப்போனா நம்ம தான் தப்பு கணக்கு போட்டுட்டோம் போல இருக்குது, நல்ல வேளை வள்ளி வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சுட்டாங்க, இல்லாட்டி என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம துர்காவும் ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வந்து சண்டை போட்டு முடித்தோன்னு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சது வேலன் தான். நீங்கள் thanks சொல்லணுன்னா வேலன் தான் சொல்லணும். கடைசி நேரத்தில் வந்து வள்ளி தான் வந்து வேலனை பற்றி நல்லாவே சொல்லி அவள் என் மனசை வந்து மாற்றிட்டா, இல்லாட்டி இவ்வளோ பெரிய தப்புக்கான காரணம் நானாக தான் இருப்பேன்னு சொல்லும்போது மேடம் நீங்கள் நான் சொன்னதை கேட்டு ஒத்துக்கிட்டீங்களா, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி வள்ளி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா கிட்ட. சரிம்மா உனக்கு இது மாதிரி தங்கமான ஹஸ்பண்ட் கிடச்சதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணுறாங்க நம்ம வள்ளியும் துர்காவும். அப்புறம் அங்கேருந்து வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம துர்கா.
ஒரு பக்கம் ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து thanks சொல்கிறாங்க. எங்களை ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கிட்டீங்க, அதுக்கு நான் ரொம்ப வந்து கடமைப்பட்டிருக்கேன் சரின்னு சொல்கிறப்ப ஊர் மக்கள் எல்லோரும் வந்து சில பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போ வள்ளியும் வேலனும் வந்து நம்ம வீட்டு பொண்ணாகிட்டாங்க, இங்கே நல்லபடியாக வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சடங்கு வந்து நடந்திருக்கு. இதுக்கப்புறம் அவங்க எங்கே போகணுன்னா வள்ளி வந்து புகுந்த வீட்டுக்கு தான் போகணும். அதாவது வேலனோட வீட்டுக்கு வந்து போயிட்டு அங்கே சில பல விஷயம்லாம் செய்யணும், அந்த சடங்கெல்லாம் முடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி நான் எடுத்தோன்னே வந்து வேலன் வீட்டுக்கே வந்து போயிட்டு போகிறேன், அதுதானே உங்களுக்கு சந்தோஷம்னா அது நான் கடமையாக வந்து செய்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியும். ஏன்னா வேலன் மேலே இருக்கிற கோவம்லாம் வந்து தீந்துருச்சுல, அதனால் அவங்களும் சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.